கனடா வீடு உங்களோட வாகனம் உங்களோட பாஸ்போர்ட் எல்லாம் பறிமுதல் செய்யப்படும் அப்போதான் யோசிப்போம் அபுபக்கர் பள்ளியில் ஜனாசா ரூமில் படுக்கக்கூட தான் யோசிப்போம் எங்கடா மனைவி நேத்திரும் என்னோட தானே தூங்கினாள் எங்கடா பிள்ளைகள் உடனே போட்டுருவாங்க தெரியும் அது அந்த நேரம் யோசிக்கக்கூடாது அந்த நேரம் யோசிக்கக்கூடாது இரவைக்கு அங்க தான் தூங்குவோம் இரவைக்கு மவுத் ஆயிட்டம் என்ற அங்க மனைவி ஒரு நாளும் விரும்ப மாட்டா பெட்ரூம்ல தலைவாணில போட்டு வைக்கிறதுக்கு உங்களை விரும்புவோவா எப்படி மாறுதுன்னு பாத்தீங்களா சிந்தனை கணவனாக இருந்த நாங்க ஒரு வினாடியில் எங்கட பேர் மையத்தாக மாறிட்டு ஜனாசாவாக மாறிட்டு இவ்வளவு சொத்துக்கு உரிமையாளன் அடுத்த வினாடி சகோதரர்களே அடுத்த வினாடி அப்ப அடுத்த ஊடு எங்கட கபூர் அடுத்த வீடு பிண்டைக்கு மௌத்தான நாளை நாம் யோசிக்காம இருக்கிறோம் அவ்வளவுதான் நாங்க இதை யோசிக்கல யோசித்த மன்றம் தபார கல்லதியை விடமாட்டோம் ஒரு நாள் இந்த தபார கல்லதியை ஏன் சல்லல்லாக அலைய செல்ல ஓதி காட்டினார் முப்பது ஆயத்துல நீங்க முப்பது நாள் பார்த்தோது நீங்க முப்பத்தி ஓராவது நாள் பாடம் வந்துடும் விட்டுறாதீங்க வாழ்க்கையில பொறுமதியான தபார கல் சொன்னாங்க சல்லல்லாக அலைய செல்லம் யார் இந்த தபார கல்லதி சுறா ஓதுவாரோ கபருடைய பித்னாவை விட்டும் பாதுகாக்கப்படுவார் எவ்வளவு பொறுமது ஆயிரம் வருஷம் கபூர்ல இருப்போமா ஆயிரம் வருஷமா ரெண்டாயிரம் வருஷமா சல்லல்லாஹு அலை வசல் கபூர்ல எத்தனை வருஷம் ஆயிரத்தி நானூறு வருஷம் சல்லல்லா அலை செல்லம் கபூர்ல ஆடம் அலை சலாம் ஐயாயிரம் வருஷம் கபூர்ல இன்னும் இவ்வளோ காலத்துக்கு ரிசிக் தபாரக் இல்லை ஓதுறதுக்கு பத்து நிமிடம் போதாது கண்ணிமிக்க சகோதரர்களே தபாரக் அல்லது ரெண்டாவது அப்படியே காலப்போக்குல சூறா சஜிதா சல்லல்லாஹூ அலைவிசல்லம் ஓதாம தூங்கவே மாட்டார் அவ்வளோ பொறுமை ஆகவே சகோதரர்களே இதுதான் நபியுடைய ஒரு நாள் ஷெடூல் முஹர்ரம் பிறந்திருக்குது நீ எத்தவீங்க கால்வில ஹஜ்ஜி செய்யாதவங்க ஹஜ் செய்ய போறேன்